சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை புகைப்பட கண்காட்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய முதலமைச்சர், தி.மு.க. ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சம வாய்ப்பு, சம உரிமை என்பது உறுதி செய்யப்பட்டது என்றார். தமிழகத்தில் கடந்த நவம்பர் நாலாம் தேதி முதல் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்கள் வீடு வீடாக வழங்கப்பட்டன. கடந்த மாத இறுதியில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி மாநிலம் முழுவதும் இருபத்தி நாலு லட்சம் இறந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பெயர்கள் பல்வேறு காரணங்களுக்காக வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் இடைக்கால புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட உள்ளனர். அதிமுக முன்னாள் எம் எல் ஏ சின்னசாமி திமுகவில் இணைந்துள்ளார். கோவை சிங்காநல்லூர் முன்னாள் எம் எல் ஏவாக இரண்டு முறையும் அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க பேரவையின் செயலாளராகவும் இருந்தவர் சின்னசாமி. ஓ பி எஸ், இ பி எஸ் இருவரும் துரோகிகள் எனவும் அவர் பல விமர்சனங்களை முன்வைத்தார். இந்த நிலையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் முதல் முறையாக ரூபாய் தொண்ணூறை இன்று கடந்துள்ளது. நேற்று வர்த்தகத்தில் ரூபாய் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு வரை இருந்தது. இன்று காலை வர்த்தகம் தொடங்கிய போது இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பெய்த கனமழையால் வெள்ளம், நிலச்சரிவுகள் ஏற்பட்டு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த இயற்கை பேரிடருக்கு நானூத்தி அறுபத்தைந்து பேர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் மனிதாபிமான உதவியின் ஒரு பகுதியாக பேரிடர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அவசர சுகாதார உதவிகளை வழங்குவதற்காக இந்தியா ஒரு நடமாடும் மருத்துவமனையையும் எழுபதுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்களையும் இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. இன்று நடைபெற்ற ஐநா சபை கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்து தீர்மானம் கொண்டு வந்தது. அந்த தீர்மானத்தில் சிரியாவின் கோலோன் பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்து இருப்பதை சட்டவிரோதம் என்றும் அப்பகுதியை விட்டு அந்நாடு வெளியேற வேண்டும் என்றும் எகிப்து கோரியிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு இந்தியா உள்ளிட்ட நூத்தி இருபத்தி மூணு நாடுகள் ஆதரவு தெரிவித்த நிலையில் ஏழு நாடுகள் எதிர்ப்பும் நாற்பத்தி மூணு நாடுகள் புறக்கணிப்பும் செய்தது. இதன் முடிவில் இந்த தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறியது. அமெரிக்காவில் மூணாவது பனிப்புயல் உருவாகி இருக்கிறது. இந்த புதிய பனிப்புயல் அதிதீவிர பனிப்புயலாக மாறியுள்ளது. இந்த அதிதீவிர பனிப்புயலால் ஐந்து புள்ளி ஐந்து கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் வடமேற்கில் மோண்டானா முதல் கிழக்கு கடற்கரையில் உள்ள மைனே வரை இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருபத்தி ஏழு மாகாணங்களுக்கு அதிதீவிர பனிப்புயல் எச்சரிக்கையை வானிலை மையம் விடுத்துள்ளது. ஆடவருக்கான தரவரிசை பட்டியலை ஐ சி சி இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒருநாள் பேட்டர் தரவரிசையில் இந்திய வீரர் விராட் கோலி ஒரு இடம் முன்னேறி நாலாவது இடத்தை பிடித்துள்ளார். சுப்மன் கில் ஒரு இடம் பின்தங்கி ஐந்தாவது இடத்தில் உள்ளார். தென்னாப்பிரிக்கா இந்தியா அணிகளுக்கு இடையே நடந்த முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியின் போது பிரவிஸ் விக்கெட்டை இந்திய வீரர் ஹர்ஷித் ராணா வீழ்த்தினார். வீழ்த்திய வேகத்தில் அவரை முறைத்தபடி வெளியே செல்லுமாறு கை சைகை காட்டினார். இந்த நிலையில் டெவால்ட் பிரவிஸை அவுட்டாக்கிய போது ஹர்ஷித் ராணா செய்த சைகைக்கு ஐ சி சி கண்டனம் தெரிவித்துள்ளது.